ஹலோ எவ்ரிவான், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு சேக்கிழார் எழுதிய பெரியபுராணம். Welcome to the channel Study with ShabnamAasif. வாழ்த்து. உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அலகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். இதனுடைய விளக்கம், இறைவனான சிவபெருமான் சிவபெருமான் வந்து உலக உயிர்களால் இன்ன தன்மையன் என்று எடுத்து கூறுவதற்கு அரியவன். இந்த உலக மக்களால் உயிர்களால் வந்து சிவபெருமான் இப்படிப்பட்டவன் அப்படிப்பட்டவன் அப்படின்னு எடுத்து கூறுறதுக்கே ரொம்ப கஷ்டம். ஏன்னா யாருக்குமே எதுவுமே அவனை பற்றி தெரியாது அப்படின்றாங்க. அரியவனாயினும் யாவரும் வணங்கும்படியாக பிறை சந்திரனையும் கங்கையையும் அணிந்த சடையினை உடையவன். அவ்வளோ கஷ்டமானவனாக இருந்தாலும் அவனை எல்லாருமே வணங்குற மாதிரி ரொம்ப ஈஸியான பிறை சந்திரனையும் கங்கையையும் அணிந்த பிறை சந்திரனையும் கங்கையையும் சடையினை உடையவன், அணிந்த சடையை கொண்டவன் அப்படின்றாங்க. அளவில்லாத ஒளி பொருந்தியவன், அளவில்லாத ஒளி நிறைய இருக்கு அவன்கிட்ட அப்படின்றாங்க. தில்லையம்பலத்தில் திருக்கூத்து ஆடுபவன், தில்லையம்பலத்தில் திருக்கூத்து ஆடுபவன், அது கடவுளோட இடம். மலர் போன்ற மென்மையானதும் சிலம்பினை அணிந்ததுமான திருவடிகளை உடைய அத்தகைய இறைவனை வாழ்த்தி வணங்குவோம். பூ போல மென்மையானதும் அவனோட கால்கள் வந்து சிலம்பினை அணிந்து இருக்கும் அத்தகைய இறைவனை தான் நாங்கள் வந்து வாழ்த்தி வணங்குவோம் அப்படின்றாங்க. அடுத்த தலைப்பு மானிட பிறவியின் பயன். ஊனடைந்த உடம்பின் பிறவியே தான் அடைந்த உறுதியை சாருமால் தேனடைந்த மலர்பொழில் தில்லையுள் மானடஞ் செய்வரதர் பொற்றால் தொழ. இதனுடைய விளக்கம், தேன் பொருந்திய மலர் மலர்கள் நிறைந்த சோலைகளால் சூழப்பெற்று தில்லையில் பெருங்கூத்து ஆடுகின்றவன். தில்லை என்ற ஊர்ல வந்து தேன் பொருந்திய மலர்கள் இருக்கிற அந்த சோலைகளால் சூழப்பெற்ற தில்லையில பெருங்கூத்து ஆடுகின்றவன் இறைவன். அவனது பொன் போன்ற திருவடிகளை வணங்க, அவனோட பொன் போன்ற திருவடிகளை வணங்க ஊன் பொருந்திய உடல் எடுத்த மனித பிறவியானது தான் பெற்ற உறுதி பொருளை சாரும். அவனோட திருவடிகளை வணங்குவதற்காக தான் நம்ம எல்லாருமே வந்து ஒரு மனித பிறவியாக ஆகி அந்த பாக்கியத்தை பெற்றிருக்கிறோம் அப்படின்றாங்க. அடுத்த தலைப்புக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ யாரெல்லாம் லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்களோ அவங்கள லைக் பண்ணிவிடுங்க, கமெண்ட் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. அடுத்த தலைப்பு விநாயகர் வணக்கம். எடுக்கும் மாக்கத்தை இன்தமிழ் செய்யுளாய் நடக்கும் மேன்மை நமக்கருள் செய்திட தடக்கை ஐந்துடை தாழ்செவி நீள்முடி கடக்களிற்றை கருத்து கருத்துள் இருத்துவாம். இதனுடைய விளக்கம், இன்று எடுத்து தொடங்கும் இந்த பெரியபுராணம் இனிய தமிழ் பாட்டுகளாக இனிதாய் நிறைவேறி நமக்கு மேன்மையான அருளை வழங்கிட. இன்னைக்கு நம்ம எடுத்து தொடங்குற இந்த பெரியபுராணம் தமிழ் பாட்டுகள்லேயே ரொம்ப இனிமையான பாட்டாக நிறைவேறி நமக்கு மேன்மையான அருள், நல்ல அருள்களெல்லாம் தருவதுக்காக ஐந்து பெரிய கைகளையும் ஐந்து பெரிய கைகளையுடைய நீண்டு தொங்கும் காதுகளையும் பெருசான காதையுடைய நீளமான முடியினையும் நீண்ட ரொம்ப லாங்கான ஹேருடைய முகத்தினையும் யானையின் முகத்தினையும் யானையோட முகத்தையும் கொண்ட விநாயக பெருமானை உள்ளத்தில் பதிய வைப்போம். விநாயகர் இந்த கடவுளை நம்ம உள்ளத்தில் பதிய வைப்போம் அப்படின்றாங்க. நான்காவது தலைப்பு திருக்கூட்ட வாழ்த்து.
மதிவளர் சடைமுடி மன்றுளாரை முன்துதி செய்யும் நாயன்மார் தூய சொல்மலர் பொதிநலன் நுகர நுகரதரு புனிதர் பேரவை விதிமுறை உலகினில் விளங்கி வெல்கவே. இதனுடைய விளக்கம், பிறை சந்திரன் வளர்வதற்கு இடமான சடையை உடையவர் கூத்தப்பெருமான். அந்த சந்திரன் வந்து வளர்றதுக்கு இடமாக இருக்கிறது வந்து அவருடைய சடை, சிவபெருமானுடைய சடை அப்படின்றாங்க. அவரை நினைத்து வணங்கும் நாயன்மார்களின் வரலாற்றை பேசும். அவரை நினைத்து வணங்குற நாயன்மார்களோட வரலாறு ஊரே பேசும் அப்படின்றாங்க, உலகமே பேசும் அப்படின்றாங்க. அனுபவிக்கும் தூய அடியார் திருக்கூட்டமானது இறைவன் வகுத்த விதியின்படி உலகில் விளக்கம் பெற்று வெற்றி பெறுக. இந்த தூய அடியார்கள், அவரை வேண்டுற தூய அடியார்கள் வந்து இறைவன் வகுத்த விதியை கடைபிடித்து வாழ்றதுனால அவங்களோட வரலாற்றை உலகமே பேசும், இந்த உலகில் விளக்கம் பெற்று வாழ்வாங்க அப்படின்றாங்க. ஐந்தாவது தலைப்பு அவையடக்கம். அளவில்லாத பெருமையராகிய அளவிலா அடியார் புகழ் கூறுகேன் அளவு கூட உரைப்பது அரிது ஆயினும் அளவிலாசை துறப்ப அறைகுவேன். இதனுடைய விளக்கம், அளவற்ற பெருமைகளை கொண்டவர் அடியார்கள். நிறைய பெருமைகள் கொண்டவர்கள் வந்து சிவபெருமானுடைய அடியார்கள். எண்ணற்ற அவர்களின் புகழினை எங்கனம் எடுத்து கூறுவேன். நிறைய அவங்களோட புகழ் இருக்குது, அதில் நான் எதை எடுத்து சொல்லுவேன் அப்படின்றாரு. அடியார்களின் அளவு கூட உரைப்பதற்கு அரிது. அடியார் அடியார்களுடைய எண்ணிக்கை, அவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படின்றது கூட சொல்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம், ஏன்னா அவ்வளோ பேர் இருக்கிறாங்க. ஆயினும் என் உள்ளத்தில் தோன்றிய அளவில்லாத ஆசையினால் ஏற்பட்ட தூண்டுதலால் சொல்வதற்கு துணிவு கொள்கிறேன். இருந்தாலும் என்னோட உள்ளத்தில் தோன்றின அளவில்லாத ஆசையினாலையும் தூண்டுதலாலையும் நான் இந்த பாடலில் சொல்கிறேன் அப்படின்றாரு.